Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் மிகவும் பயனுள்ள தகவல். எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடி அமாவாசை அன்று நீங்கள் என்ன தானம் கொடுக்கணும், உங்களுக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். சரி, பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த அமாவாசை திதி அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களை வழிபாடு செய்வது, ஸோ விரதம் இருந்து காக்கைக்கு உணவளிப்பது, அதற்கப்புறம் நம்ம உணவு சாப்பிடுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் காலங்காலமாக நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ புரட்டாசி அமாவாசை ஆகட்டும், தை அமாவாசை ஆகட்டும், ஆடி அமாவாசை ஆகட்டும், இது 3 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாள் மிகவும் சிறப்பானது அப்படிங்கிறது நம்ம வருஷம் வருஷம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த ஆடி அமாவாசை நாளன்று முக்கியமாக ரெண்டே ரெண்டு பொருள் நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட முன்னோர் சாபமாகட்டும் அல்லது முன்னோர்களினால் ஏற்படுற தோஷங்கள், தடைகள், இது எல்லாமே நிவர்த்தி கிடைக்கும். ஸோ இப்போ அந்த பரிகார முறையை பற்றி பார்க்கலாம். சரி, இப்போ வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்ற இந்த ஆடி அமாவாசையானது வருது. ஸோ இந்த அமாவாசை நாளன்று விடிந்ததும் நல்லா பூஜை அறை வீடெல்லாம் சுத்தம் செய்து விட்டு முதல் நாளே இந்த அமாவாசை நாளன்று காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மளிகை கடைக்கு போங்க. முதல்ல ஒரு வெல்லம் வாங்கிக்கோங்க. ஸோ வெல்லம் வாங்கிட்டு அடுத்த கடை நீங்கள் எங்கே போகணுன்னா துணி கடை. துணி கடைக்கு போய் ஒரு வேஷ்டி அல்லது ஒரு துண்டு அல்லது ஒரு ஜாக்கெட் பிட்டு, எது வேணாலும் மூணில் ஏதாவது ஒரு பொருள் அதை வாங்கி கொண்டுங்க. இந்த கலரில் தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கருப்பு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கருப்பு நிறத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வெல்லத்தையும் அந்த துணியையும் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்து நீங்கள் தீபமானதை ஏற்றி விட்டு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம், அது திராட்சையாக கூட இருக்கலாம் அல்லது பழங்களாக இருக்கலாம், வெற்றிலை பாக்கு வாழைப்பழமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நீங்கள் வாங்கி கொண்டு போனதை அந்த ரெண்டு பொருளையும் பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தையும் சரி முன்னோர்களையும் சரி மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. முன்னோர்கள் சாபங்களாகட்டும், எங்கள் குடும்பத்து மேலே ஏற்கின்ற இந்த கண் திருஷ்டி ஆகட்டும், என்ன பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே எங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த ரெண்டு பொருளையும் எடுத்து உடனடியாக யாருக்காவது நீங்கள் தானம் கொடுக்கணும். தானம் கொடுக்குறவங்க, அதாவது நீங்கள் தானம் கொடுக்க போறீங்கன்னா வாங்குறவங்க ஒன்று ஏழை எளியவர்களாக இருக்கணும் அல்லது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் தானம் வாங்குறவங்க இருக்க வேண்டும். ஸோ அதை பார்த்து யாரு கொடுக்கலான்றதை முடிவு செஞ்சு விட்டு நீங்கள் கொடுங்க. அதே போல் குறைஞ்சபட்சம் 11 பேருக்காவது இந்த ஆடி அமாவாசை நாளன்று நீங்கள் அன்னதானம் போடணும். அன்னதானம்னா உங்களால் செய்ய முடிஞ்சதை செஞ்சு கொடுக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், இதில் ஏதாவது ஒரு உங்களால் எது எளிமையாக செய்ய முடியும் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். செய்ய முடியாதவங்க கடையில் கூட வாங்கி 11 பேருக்கு வந்து அன்னைக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள் ஆகட்டும், கஷ்டங்கள் ஆகட்டும், கடன் பிரச்சனைகள் ஆகட்டும், அல்லது திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் தடை, ஒரு வளர்ச்சி இல்லாத நிலை, இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக காணலாம். ஸோ இந்த ஆடி அமாவாசையின் சிறப்பை பற்றி இந்த பதிவில் முழுக்க பார்த்தோம். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வருஷா வருஷம் நீங்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தானம் செய்வீங்களா, அல்லது முன்னோர் வழிபாடு செய்வீங்களா, அல்லது தெய்வ வழிபாடு செய்வீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.